அடுத்து உங்களுக்கு ஏற்கனவே அறிவித்தபடி ஒரு செய்தி பெண்டிங்காக இருக்குதுல்ல, அந்த ஒரு ஹதீஸ், அதை ஜாக்குடைய ஒரு மௌலவி பேசியிருக்கார். அந்த வீடியோ எனக்கு டெலிட் ஆகி போச்சு, வழங்குதா? அதை எடுத்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன். இவர் பேசினார், நானும் கேட்டேன், அந்த வீடியோ இருக்குது, அது டெலிட் ஆகிவிட்டது. இன்ஷால்லா தேடி எடுத்துகிற பிறகு நான் போட்டு விட்றேன். அந்த வீடியோவில் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அந்த ஆலிம் பேசுகிறார், வேறு ஜாக்குடைய ஆலிம் என்ன பேசுகிறாருன்னா, சஹாபாக்கள் அவர்கள் சமுதாயத்திற்கு தியாகம் செய்தவர்களாக இருந்தார்கள். எந்த மாதிரி தியாகம் செய்தார்கள் தெரியுமா? தங்களுடைய வீட்டில் பாதியை கொடுத்தார்கள். யார்? ஹிஜ்ரத் செஞ்சு வந்தவங்களுக்கு, மக்காவிலேருந்து ஹிஜ்ரத் பண்ணி வந்தவங்களுக்கு மதீனாவில் உள்ளவங்க என்ன செஞ்சாங்க? வீட்டில் பாதியை கொடுத்தாங்க, பேரிச்ச மரத்தில் பாதியை கொடுத்தாங்க. ஐம்பது பேரிச்ச மரம் இருந்துச்சுன்னா இருபத்தஞ்சு நீ வச்சுக்க, அஞ்சு நாலு சட்டை இருந்துச்சுன்னா ரெண்டு சட்டை நீ வச்சுக்க, இதெல்லாம் ஓகே. அதோடு என்ன செஞ்சாங்களாம், தன்னுடைய மனைவியை காட்டி, இந்த பாரு, இந்த ரெண்டு பொண்டாட்டி இருக்கா என் மனைவி, இந்த ரெண்டு பேரில் உனக்கு யார் வேணும்னு சொல்லு, அந்த மனைவியை நான் டைவர்ஸ் பண்ணி தலாக் சொல்லி அவங்கள உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அப்படி தியாகம் செய்தார்கள்னு சொல்லிவிட்டு அப்படி போகிற போக்கில் சொல்லிட்டு போகாமல் இது ஒரு பெரிய சிலாகித்தவர் பேசுகிறார். அந்த உரையில் என்ன செய்கிறாரு? தியாகம்னா இது அல்லவா தியாகம், சட்டையை கொடுக்குறது வேட்டையை கொடுக்கலாமா தியாகம், பொண்டாட்டியை கொடுக்கறதுக்கு நிகரான தியாகம் இருக்காங்கிற மாதிரி என்ன செய்கிறாரு அவர் பேசுகிறார். பேசின உடனே என்ன செய்கிறாங்க, அதை எடுத்துக்கிட்டு க கடவுள் மறுப்பாளர்களும் குரானை கிண்டல் பண்ணக்கூடியவர்கள் என்ன செய்கிறாங்க, இஸ்லாத்தை கிண்டல் பண்ணக்கூடியவனு பாருங்க, தியாகம் தியாகத்தை பார்த்தீர்களா, ஒத்த கமானில் என்ன செய்கிறாங்க, கேள்வி பண்ணிட்டு போயிடுறாங்க. என்ன இதனுடைய மேட்ரு என்ன அப்படின்னு கேட்டால், இவர் சொல்லக்கூடிய மாதிரி ஹதீஸ் இருக்குது. என்ன ஹதீஸ் இருக்குது? நிறைய இருக்குது, புகாரில் இருக்குது. இப்போ ஒரு ஹதீஸ் தான் நிறைய இடத்துல வருகிறது. ஒரு ஒரு ஆள் ஒரு ஆள் சம்மந்தப்பட்ட ஹதீஸ் தான் அது. நிறைய ஐம்பது இருக்குது, நூறு இருக்கலாம் சொல்லுவாங்க. நூறு நூற்றில் ஆயிரம் இருந்தாலும் சரி ஒரு ஹதீஸ் தான் அது. ஒரே ஒரு ஆளுடைய சம்பவம் அது. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அவரையும் சஅத் பின் ரபி என்பவர் ரசூலுல்லாஹ் சகோதரராக்குறாங்க. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் மக்காவிலேருந்து ஹிஜ்ரத் பண்ணி வர்றார். சஅத் பின் ரபி என்பவர் மதீனாக்காரராக இருக்கிறார். ஒவ்வொருத்தரையும் என்ன செஞ்சாங்க, ஒரு மக்காவாசியை ஒரு மதீனாவாசி நீங்கள் தத்தெடுத்துக்கிறீங்கன்னு சொன்ன உடனே சஅத் பின் ரபிகிட்ட வந்து என்ன செய்கிறாங்க, அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ஒப்படைக்கிறாங்க ரசூலுல்லாஹ், இவரை நீ பார்த்துக்க. அப்போ அந்த சஅதுங்கிறவர் சொன்னார் அப்துல் ரஹ்மான்கிட்ட, என்னிடத்தில் அல்லாஹ் நிறைய பணம் தந்திருக்கிறான், அதனால என்னுடைய பணத்தை ரெண்டாக பிரித்து பாதியை தந்துடுறேன் உனக்கு. ரசூல்லா வந்து உன்னைய சகோதரன் ஆக்கிட்டாங்க, உனக்கு நான் தான் எல்லாம், அதனால என்னுடைய சொத்துக்களை இரண்டாக பிரித்து ஃபாக்சிமு மாலி நிசுஃபைனி, என்னுடைய சொத்தை நான் இரு பங்காக பிரித்து உனக்கு தந்து விடுகிறேன். வலி இம்ரா தானி, எனக்கு இரண்டு மனைவியர் இருக்கிறார்கள். ஃபந்தூர் ஆஜபகுமா இலைக்க, ரெண்டில் யார் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வந்து பாரு. இப்போ சம்மிஹாலி, அது யாருன்னு என்ற சொல்லு. உ தள்ளி குஹா, அவளை நான் விவாகரத்து செய்கிறேன். பொய் தன் கலத் இத்தத்துஹா, அவருடைய இத்தா காலம் முடிஞ்ச உடனே இப்போ ஜவ்வஜுஹா, நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு ஒரு ம அப்துல் ரஹ்மான் பின் அப்துல் ஒரு சொன்னார் என்கிற ஒரு செய்தி புகாரியில் நிறைய இடத்துல இருந்தாலும் ஒரு நம்பர் நீங்கள் எடுத்து பார்ப்பதற்காக வேண்டி மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பது, புகாரியில் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பது. அந்த ஆலிம்சா வந்து என்ன செய்யலை, இட்டு கட்டி சொல்லலை, இருக்குது ஹதீஸில் இருக்குது. இப்போ என்ன செய்கிறாரு, ஒரு ஒருத்தர் சொன்னது, ஒரே ஒருத்தருடைய சம்பவத்தில் இது வருகிறது. ஒவ்வொரு சகாபாக்களும் பொண்டாட்டியெல்லாம் தரேன் தரேன்னு சொல்ல அப்படி யாரும் சொல்லலை, இந்த ஒருத்தர் சொல்லியிருக்கிறார் என்று வருகிறது. இது ஆதாரப்பணம் அறிவிப்பாளர் இருக்கா, சரி வருது. இதை பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு அடிப்படை வழங்கி கொள்ளணும். என்ன வழங்கணும்னு கேட்டால், முதல்ல இஸ்லாத்தின் சட்ட பிரகாரம் ஒருவன் வந்து தன் மனைவியை வந்து எந்த ஒரு காரணமும் இல்லாமல் இன்னொருத்தருக்காக வேண்டி நீ வேறு யாரை பிடிச்சிருக்குன்னு கேளு அப்படின்னு கேட்க அனுமதி இருக்கா? இது பெரிய தியாகங்கிறீங்கல்ல, இதை சொல்லக்கூடிய நீங்கள் அதை செய்வீங்களா? ரெண்டு மனைவி இருக்குன்னா என்ன செய்றீங்க, ஒரு ஆளை கூப்பிட்டு இருந்தா எந்த பையன் மனைவி எந்த பையன் உனக்கு பிடிச்சிருக்குன்னு கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. சரி, அப்படி கேட்டாலும் உங்களுக்கு அந்த ரைட் இருக்குதா? ஒரு மனைவி அந்த பெண்ணுக்கு பிடிச்சா தானே கல்யாணம் பண்ணணும். இஸ்லாமிய அடிப்படையில் நீங்கள் வேணா டைவர்ஸ் பண்ண முடியும். அந்த பெண்ணு இந்த முசாபிரெல்லாம் கல்யாணம் மாட்ட மாட்டேன்டா என்ன செய்வீங்க? பெண்கள் வந்து அவங்க வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுக்கு அவங்களுக்கு ரைட் இருக்குதா? ஏதோ போ பொருள் மாதிரி தூக்கி கொடுத்துருவீங்களா? இந்த கர்ச்சிப்பை ரெண்டா பிச்சு ஆளுக்கு பாதி வச்சுக்கிறேன்னு சொன்ன மாதிரி ரெண்டு பொண்டாட்டி ஒரு பொண்டாட்டி நீ வச்சுக்கன்னு சொல்கிறதுக்கு அப்படி மார்க் அனுமதிக்குமா? ஒரு மனிதன் வந்து தன்னுடைய மனைவி விவாகரத்து பண்ணி அவனே இன்னொரு ஆளுக்கு போய் உன் மனைவி ஆக்குறேன்னு சொல்கிறதுக்கு முடியுமா? மனைவிங்கிறது என்ன, உயிரற்ற உணர்வற்ற ஒரு ஆடு ஆடு மாடு மாதிரியான அல்லது பொருளாது? இஸ்லாமிய அடிப்படை என்ன? இந்த ஹதீஸை வழங்குறதுக்கு முன்னாடி அடிப்படை வழங்க. குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்கிறான், நாலு இருபத்தொன்னுல என்ன சொல்கிறான், வாகதன மின்கு மீசாக்கன் கலீலா, அந்த பெண்கள் உங்களிடத்துல கடுமையான உடன்படிக்கை எடுத்திருக்கிறார்கள். உடன்படிக்கை கல்யாணம்ங்கிறது நீ வந்து ஒழுங்கா வச்சு வாழ்வேன்னு உடன்படிக்கை எடுப்ப, உடன்படிக்கை எடுத்துரு நீ தான் புருஷன் நினைச்சு அந்த பொண்ணு உன்கிட்ட வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஒருத்தனை கூப்பிட்டு நீ என்ன செய்யற, நீ வந்து உனக்கு யார் ஒன்று பிடிச்ச சொல்லுன்னா என்னது, இதுதான் கடும் உடன்படிக்கையா? உடன்படிக்கை அர்த்தம் என்ன? அது வந்து மீறப்படுறது, நாலு இருபத்தொன்னுல உள்ள மீறப்படுகிறது. அதே மாதிரி வந்து உலகுன்ன மிசில் உள்ளது அலைகின்ற, அவர்கள் மீது கடமை இருப்பது போல உரிமைகளும் அவர்களுக்கு இருக்கின்றன. ரெண்டு இரநூத்தி இருபத்தெட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி நாலு பத்தொம்போதுல சொல்லி காட்டுறான் குரான்ல, யாயுள்ளதின் ஆமனும் நம்பிக்கை கொண்டவர்களே, லா யஹிலுலக்கும் அன் தரிசும் நிசா கர்ஹா, பெண்களை வலுக்கட்டாயமாக அடைவது உங்களுக்கு ஹலால் இல்லை. இது வலுக்கட்டாயம் தானே. இது நீ இந்த ஹதீஸில் சொல்லக்கூடிய நீ ஹதீஸில் சொல்லக்கூடியது வலுக்கட்டாயமா அல்லது மன விரும்பி அந்த பெண்ணாக எனக்கு என்னை விவாகரத்து பண்ணி அவர் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்டாங்களா? அப்போ லா யஹிலுலக்கும் ஹலால் கிடையாது, அன் தரிசும் நிசா கர்ஹா, வலுக்கட்டாயமாக வந்து ஒரு பெண்களை அடைவது உங்களுக்கு ஹலால் கிடையாது.
ரெண்டு இரநூத்தி முப்பத்தி ரெண்டில் நீங்கள் விவாகரத்து செய்து விட்டால் அவர்களுக்கு விரும்பிய மணமகனை அவர்களாக விரும்பி தேர்ந்தெடுத்து கொள்வதற்கு அவர்கள் மீது குற்றமில்லை, தடுக்காதீர்கள். இதாக அவ்வளோ தல் தலாக் சொல்லி நாங்கள் கல்யாணம் பண்ணி வைப்பார், இவர் எப்படி கல்யாணம் பண்ணுற வைக்க ஆளியாளு? எப்போ தலாக்கு விட்டுட்டாரோ இவருக்கு அந்த பெண்ணுக்கு சம்பந்தம் கிடையாது. அந்த பெண்ணு சுதந்திரமாக முடிவெடுக்கக்கூடியவள் ஆயிடுவா. இவர் என்ன செய்றான், என் மனைவி விவாகரத்து பண்ணி நானும் உனக்கு கல்யாணம் பண்ணி தர்றேன்டா, எப்படி இப்படி நீ இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா எப்படி அது பொண்ணு ஒத்துக்கிற வேணாமா? ஒய்தா தல்லக்கத்தும் நிசா, பெண் மனைவியை விவாகரத்து செய்தீர்களே ஆனால் இப்போ பலகன் அஜலகுன்ன, அந்த விவாகரத்து காலக்கெடுவை அடைந்து விட்டார் என்று சொன்னால் பொலா தழுகுன்ன, அவங்கள தடுக்காதீங்க. என் கிஹன அஸ்வாஜகுன்ன, அவங்க இதா தராலோ பைனஹும் பில் மஅரூஃப், அழகான முறையில் அவங்களுக்கு பிடித்த மாப்பிள்ளையை அவங்க கல்யாணம் பண்ணிக்கொள்வதை தடுக்காதீர்கள், அவங்க உரிமை அது. தாலிக யோ அலுபிஹி மன்கான மின்கும் பில் you யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, அல்லாவையும் ஆகிரத்தை நம்பக்கூடிய மக்களுக்கு இதை சொல்லக்கூடிய அறிவுரை. தாலிக அஸ்காலக்கும், இதுதான் தூய்மையானது உங்களுக்கு, வாத்தகுர் இதுதான் பரிசுத்தமானது. பெண்களுக்கு தான் உரிமை இருக்குது அவங்க வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு, நீங்கள் கொண்டு போய் திணிச்சிடாதீங்க. ரெண்டு இரநூத்தி முப்பத்தி ரெண்டுல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி வந்து விவாகரத்து செஞ்ச உடனே கணவன் இறந்துட்ட பிறகு அந்த பெண்கள் என்ன செய்யணும் என்று சொல்லும்போது ஃபலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா ஃபஅல்ன ஃபி அன்ஃபுசிஹின்ன ஃபில் மஅரூஃப், அவங்க கணவனை இழந்த பெண்களாக இருப்பார்களே ஆனால் அவர்கள் தங்கள் வாழ்க்கை சம்பந்தமாக ஒரு வாழ்க்கையை தே தேர்ந்தெடுத்துக் கொள்வதில் அவர்கள் மீது என்ன செய்யலை, குற்றம் கிடையாது என்று ரெண்டு இரநூத்தி முப்பத்தி நாலு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி புகாரில் ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தாறில் சொல்லப்படுகிறது. ரசூல்லா சொல்கிறாங்க, லா துன்கஹுல் ஐயுமு ஹத்தா சுத்தமர, அதாவது விவாகரத்து செய்யப்பட்டவளாக இருந்தாலும் அனுமதி இல்லாமல் கல்யாணம் பண்ணக்கூடாது, கன்னி பெண்ணாக இருந்தாலும் அனுமதி கேட்க வேண்டும் என்று ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு புகாரில் இருக்கிறது. அது மாதிரி ஒரு பெண்ணு வந்து என்ன செய்கிறாங்க, ரசூல்லாட்ட வர்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே என் தகப்பனார் எனக்கு விரும்பாத ஒரு ஆளை கல்யாணம் பண்ணி வச்சுவிட்டாரு என்று சொன்ன உடனே அந்த திருமணம் செல்லாது என்று ரசூல்லா ரத்து செஞ்சார்கள். புகாரில் ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டில் வருகிறது, அது மாதிரி வருகிறது. அப்போ இன்னும் சொல்ல போனால் அந்த திருமணம் ஒரு மனிதன் வந்து எத்தனையோ ஒப்பந்தம், வியாபார ஒப்பந்தம், கொடுக்கல் வாங்கல், கடன் ஒப்பந்தம்லாம் செய்கிறான். ஆனால் செய்கிற ஒப்பந்தத்திலேயே கம்பல்சரியாக நிறைவேற்றுற ஒப்பந்தத்தில் முதலிடம் எது தெரியுமா? கல்யாண ஒப்பந்தம் தான். ரசூல்லா சொல்கிறாங்க, அஹக்கு சுரு அஹக்குமா அவுஃபைத்தும் என சுருத்தி அன் தூஃபு பிஹி, நீங்கள் நிறைவேற்றப்படுவதற்கு ரொம்ப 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 தகுதியான உடன்படிக்கை என்னவென்று சொன்னால் மஸ்தலல் தும்பிகில் ஃபுரூஜ், அந்த திருமண உறவு தான். திருமணத்தில் செய்கிற ஒப்பந்தம் தான் அது. கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வாழ்வேண்டு நீ கல்யாணம் பண்ணிவிட்டு உனக்கு அவளுக்கு எந்த பஞ்சாயத்தும் இல்லை, சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கும் பொழுது வேறு யாருக்காக வேண்டி அவளை வந்து விவாகரத்து பண்ணுறேன், வேணும் வேணுங்கிறவளா தூக்கிட்டு போகணும்னு சொன்னால் என்ன அர்த்தம் அது? இதான் கடுமையாக நிறைவேற்றுறதா? இது புகாரில் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து இது நிறைய இடத்துல இருக்குது. இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இஸ்லாம் மார்க்கத்தில் வந்து ஒருவன் தன் மனைவியை விவாகரத்து செய்து இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு போக பொருள் கிடையாது.
இந்த ஒரு சட்டம் இஸ்லாத்தில் இல்லை. அந்த விவாகரத்து ஒரு பண்ணிட்டாருன்னு சொன்னால் அந்த பெண்ணாக யாரை வேணாலும் தேர்ந்தெடுத்துட்டு போகலாமே, தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணுறது பொறுப்பாளர் வச்சு பண்ணணும், அது ஒரு விஷயம். ஆனால் அவளாக என்ன செய்யலாம், தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்கிற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது அதுக்கு மாற்றமாக இந்த சம்பவம் இருக்குது. சரியா? அவர் சொல்லியிருக்காருல்ல, இது என்னன்னு கேட்டால் ஒரு குழப்பம் கிடையாது, நடந்த சம்பவம் தான் இது. ஆனால் இந்த சட்டங்கள்லாம் வருவதற்கு முன்னாடி அரபுகள்கிட்ட அறியாமை காலத்தில் அரபுகள்கிட்ட மனைவிமார்களை இப்படி தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அரபுகள் என்ன செய்வாங்க, பிடிக்கிற ஒருத்தன் பிடிச்சி போச்சுன்னா என் மனைவி வேணா உனக்கு விவாகரத்து பண்ணி உனக்கு ட பொருள் மாதிரி தர்றேன்னு என்ன செய்வாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த பழக்க வழக்கமே ரசூல்லா காலத்துல என்ன செஞ்சு ஆரம்ப காலத்தில் அந்த மக்கள்கிட்ட தொடர்ந்தது. இந்த வசனங்கள் இது எப்போ நடந்த சம்பவம் நல்லா கவனிக்கணும். மதீனாவுக்கு வந்த புதுசுல நடக்குது, அப்போத்தான் ஹிஜ்ரத் பண்ணி வர்றாங்க. திருமணத்தை பற்றிய பெண்கள் குறித்த சட்டங்கள்லாம் இறைவனுக்கு இறைவன்ட்டு வராத காலத்தில், இஸ்லாத்தில் அறியாத இஸ்லாத்தில் அப்படி ஒரு சட்டம் அருளப்படாத காலத்தில் அவர் நினைஞ்சிருக்காரு, அந்த அறியாமை காலத்து வழக்கத்தில் உள்ளது அவர் சொல்லிவிட்டார். விளங்குதா? இதை வந்து நீ சம்பவத்தை சொன்னால் என்ன செய்யணும், இது இப்போ கிடையாது, நடந்துச்சு, அவர் அறியாமையில் அந்த சட்டம் இல்லாத போது செஞ்சார், இப்போ செய்ய முடியாது, இப்போ அது கூடாது, இப்போ யாரும் இப்படி செஞ்சு விடாதீங்க, இதெல்லாம் இப்போ தியாகம் கிடையாது. அன்றைக்கு சட்டம் இல்லாத காலத்தில் அவர் செஞ்சார்னு சேர்த்து சொல்லணுமா இல்லையா? அப்போ நீ இதையே இப்போ இது அல்லவா தியாகம்னு சொன்னீங்கன்னா அப்போ இது அறிவுரை சொல்றியா? அப்போ இது வல்லவா தியாகம் நீ பேசுவதாக கேள்வி அவன் தானே கரெக்டாக கேட்குறான். இந்த வரலாற்று சம்பவத்தை சொல்வதாக இருந்தால் அது பழைய சம்பவம் மாற்றப்பட்டது, அது பிராக்டிக்கல் நடைமுறையில் பிராக்டிஸில் கிடையாது அது என்று சேர்த்து நீ சொல்லணுமா இல்லையா? அப்போ அந்த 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 ஒரு சஹாபி சொன்னார் என்பதுக்கு ஆதாரம் இருக்குது, அது வரலாறு. ஏன் சொன்னார்? அப்போ எந்த வசனத்துக்கு இதை மாற்றணும்னு பேச இயலாது. ஏன் இப்போ வசனம் வரல? அவர் அந்த வாசகத்தை சொல்லக்கூடிய நேரத்தில் நான் இப்போ வாசிச்சு காட்டின ஆதாரம் இருக்குல்ல, இதுகளெல்லாம் இப்போ இல்லை. இல்லைன்னா என்ன செய்வார்? அந்த ஊரில் உள்ள வழக்கம், பொம்பளை எல்லாம் நாலு மணி பத்து மணி வச்சுருப்பார்கள். யாராவது கேட்டுக்கிட்டாங்கன்னா வந்து ரெண்டு மணி வேணா விவாகரத்து பண்ணி உனக்கு வேணா கல்யாணம் பண்ணி தர்றேன்பாங்க. அவங்களும் அந்த பொருள் மாதிரி ஓகேன்னு ஒத்துட்டு போயிடுவாங்க என்கிற ஒரு பழக்கம் அரபுகள்கிட்ட சர்வ சாதாரணமாக ரசூல்லா இறை தூதர் அனுப்பப்படும் போது இருந்தது. அது எப்போ மாற்றப்படுது? ஒவ்வொரு சட்டமாக சொல்லி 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 திருமணத்துறை சட்டங்கள்லாம் வந்த பிறகு இனிமேல் அப்படி செய்யக்கூடாதுன்னு ஆக்கியாச்சு. இனிமேல் செய்யக்கூடாதுன்னு சொன்ன பிறகு அவர் அறியாமை, அறியாமைன்னு சொல்ல இயலாது, அவருடைய சட்டம் வருவதற்கு முன்னாடி ஒருத்தர் செஞ்சதை வைத்துக்கொண்டு இது வல்லவா தியாகம்னு பேசலாமா? இப்படிலாம் செய்தார்கள், ஆனால் அதுக்கு இப்போ அனுமதி கிடையாது, யாரும் செஞ்சு விடாதீங்கன்னு சொல்லணுமா இல்லையா? தூண்டி விடுற மாதிரி சொன்னீங்கன்னா என்ன செய்வான்? கேட்கத்தானே செய்வான், கேலி பண்ணுவான்ல. அப்போ கேலிக்குரியது கிடையாது இது. அறியாமை காலத்திலிருந்து அப்போ தான் புதுசாக மீண்டு இருக்கிறார்கள், இஸ்லாம் முழுசாக நுழையலை, அப்போ தான் வந்திருக்கிறார்கள். ரசூல்லா மேலே ஒரு பிரியம் சொன்னோன்னு நினைஞ்சாங்க, எல்லாத்தையும் கொடுக்கணும் எல்லாத்தையும் கொடுக்க ரெடின்ட்டு வந்துட்டார். ஏன் அப்படி செய்ய ஒரு மனசு வந்துச்சுன்னா அப்படி தான் அந்த பண்பாட்டில் இருந்தாங்க அந்த சமுதாயம்.
அதில் ஊறி போய் கிடந்தார்கள். அதனால செஞ்ச ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு இந்த வரலாறு சேர்த்து சொல்லும்போது இப்படி சேர்த்து நீங்கள் சொல்லணும். இது சொல்லுங்க, இப்படி எல்லாம் செய்தார்கள், எல்லாரும் செய்யவில்லை, ஒருத்தர் செஞ்சிருக்கிறாரு, ஓ அனைவருமே செஞ்சிருந்தாலும் அப்படி சொல்லி இருந்தாலும் அது வந்து மார்க்கத்தில் உள்ளது கிடையாது. அன்றைக்கு சட்டம் வராத காலத்தில் அன்றைய அறியாமை காலத்து வழக்கப்படி அவர் சொன்னார். இன்றைக்கு வந்து பெண்கள் அப்படிலாம் நீங்கள் என்ன செய்ய முடியாது, உங்கள் பொண்டாட்டியை நீங்கள் விவாகரத்து பண்ணி இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுக்கெல்லாம் அது வந்து ஆடு மாடு கிடையாது, பொருள்களை தூக்கி கொடுக்குற மாதிரி கொடுத்துட முடியாது என்கிற விஷயத்தை எல்லாம் சேர்த்து சொல்லி இது வந்து அன்றைக்கு உள்ளது, இப்போ யாரும் செஞ்சு விடாதீங்க அப்படின்னு சொல்லாமல் இது வல்லவா தியாகம் இது மாதிரி அப்படின்னா என்ன அர்த்தம்? இது மாதிரி செய்ய சொல்றியா இப்போ எல்லாரையும்? நீ செய்வியா? எவனாச்சும் செய்வீங்களா? செஞ்சால் சரிம்மா, யாராவது ஏற்றுக்குருவானா? இப்போ பொம்பளை என்னென்ன பொருளா? இதை விளங்கிக்கணும். அதான் அந்த ஹதீஸுக்கு உள்ள விளக்கம். இன்ஷா அல்லாஹ் மற்ற விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்தில் பார்ப்போம்.